மத்தேயு நூலின் சிறப்பு அம்சங்கள். மத்தேயு புஸ்தகம் பழைய ஏற்பாட்டிற்கும் புதிய ஏற்பாட்டிற்கும் உள்ள பாலமாக இருக்கிறது. It is a bridge between the Old Testament and the New Testament. மேலும் இது ஒரு நித்திய ஜீவனுக்கான தொடக்கமாகவும் இருக்கிறது. New beginning towards eternity. ஏன் அப்படின்னு பார்க்கும்போது ஆதியாகமம் ஐந்தாம் அதிகாரத்தையும் மத்தேயு ஒன்றாம் அதிகாரத்தையும் கம்பேர் பண்ணி பார்க்கும்போது ஆதியாகமம் ஐந்தாம் அதிகாரத்துல ஆதாமின் வம்ச வரலாறு போட்டிருக்கு, மத்தேயு ஒன்னாம் அதிகாரத்துல இயேசுவின் வம்ச வரலாறு போட்டிருக்கு. இரண்டுமே ஒப்பிட்டு பார்க்கும்போது ஆதியாகமம் ஐந்தாம் அதிகாரத்துல இரண்டு பதங்கள் போடப்பட்டிருக்கு. ஒண்ணு வந்து பெற்றான், இன்னொன்று வந்து மரித்தான். புதிய ஏற்பாட்டு வம்ச வரலாற்றுல அதிலே நம்ம பார்த்தோம்னா பிறப்பை மட்டும்தான் அதுல வந்து வலியுறுத்து, பெற்றான் அப்படின்ற ஒரு டேர்ம் தான் இருக்கே தவிர ம அந்த மரணம் சம்பந்தப்பட்டதும் மரித்தான் என்ற பதங்கள் வந்து அதுல காணப்படல. இதுல இருந்து நம்ம என்ன விளங்கி கொள்றோம் அப்படின்னா இது நித்திய ஜீவனுக்கான தொடக்க புஸ்தகமாக இந்த மத்தேயு நூல் காணப்படுது. ரோமர் ஆறாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனத்துல பாவத்தின் சம்பளம் மரணம், தேவனுடைய கிருபை வரமோ நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினால் உண்டான நித்திய ஜீவன் அப்படின்னு போடப்பட்டிருக்கு. இயேசு வந்ததற்கான நோக்கம் பார்த்தீங்கன்னா மத்தேயு ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி ஒண்ணுல அவள் ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இயேசு என்று பெயரிடுவாயாக, ஏனெனில் அவர் தமது ஜனங்களின் பாவங்களை நீக்கி அவர்களை ரட்சிப்பார் அப்படின்னு போட்டிருக்கு. அப்போ ஆண்டவர் வந்ததுக்கான நோக்கமே என்னன்னா மரணத்துக்கு முற்றுப்புள்ளி வைத்து பாவத்திலிருந்து நம்மளை ரட்சித்து நித்திய ஜீவனை தருகிறார் என்பதற்காக. அப்போ மத்தேயு நூலின் முதல் சிறப்பு அம்சம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது நித்திய ஜீவனுக்கான ஒரு தொடக்கமாக இருக்கிறது.